முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஆயிரத்தி இருநூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த அளத்தக்கரை கிராமத்தில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளை முன்னிட்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சிக்கு மாவட்ட செயலாளர் தூசி மோகன் தலைமை தாங்கினார். ஒன்றிய வர்த்தக அணி தலைவர் அளந்தரி நதிகுமார் முன்னிலை வகித்தார். மாவட்ட பொறுப்பாளர் வாலாஜாபாத் கணேசன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் அளந்துரை கிராமத்தை சேர்ந்த ஆயிரத்தி இருநூறு பேருக்கு வேட்டி சேலைகள் மற்றும் விளையாடும் மாணவர்களுக்கு வாலிபால், கிரிக்கெட் உபகரணங்கள், பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில்கள், வயதான மாற்றுத்திறனாளி நபர்களுக்கு அரிசி மூட்டைகள் என ஏராளமான உதவிகள் நலத்திட்டங்களில் வழங்கப்பட்டது. தொகுதி பொறுப்பாளர் பாஸ்கர் ரெட்டி, மாவட்ட பொறுப்பாளர் ஆலத்தூர் சுப்பராயன், அனக்காவூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் செய்யாற்றை வென்றாந்துரை, தூசி கண்ணப்பன், உக்கல் ஊராட்சி மன்ற தலைவர் துளசிராமன் உள்ளிட்ட கிளைக்கழக மாவட்ட அணி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.